மரணப்படுக்கையில் இருந்த ராவணன் கூறிய முக்கியமான உபதேசங்கள் என்ன தெரியுமா? இந்தியாவின் மாபெரும் இதிகாசங்களில் ஒன்றான ராமாயணம் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நமக்கு சிறப்பாக உணர்த்துகிறது. ராமனின் மூலம் ஒழுக்கத்தையும், சீதையின் மூலம் கற்பு நெறியையும், ஹனுமனின் மூலம் பக்தியையும், ராவணனின் மூலம் வீரத்தையும் வன்மத்தையும் விவரிக்கிறது. ராமாயணத்தில் வரும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் நம்முள் இருக்கும் ஒவ்வொரு குணங்களையும் பிரதிபலிக்கிறது. ராவணனின் பல சிறப்புகளை நாம் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. வாழும் வரை வீரனாகவும் மன்னனாகவும் வாழ்ந்த ராவணன் மரணத் தருவாயில் ஒரு மிகச்சிறந்த குருவாக இருந்தார் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், ராவணனை ஒரு கொடுங்கோல் அரசனாகவே சித்தரித்து விட்டது இந்த உலகம். ராவணன் செய்தது தவறாக இருந்தாலும், அதனால் அவருக்கு கிடைத்த தண்டனை நியாயமாகவே இருந்தாலும், அவரின் ஒப்பற்ற திறமைகளை புறக்கணிக்க இயலாது. ராவணன் ஆயக்கலைகள் அனைத்தையும் அறிந்த வீரன். ராவணனின் ஆட்சி காலத்தில் இலங்கை சொர்க்கம் போல மின்னியது. ராவணனின் ஆட்சி காலத்தில் மக்கள் மகிழ்ச்சியை மட்டுமே கண்டனர். வறுமை பஞ்சம் என்பதை அறியாமலே வாழ்ந்தனர். மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு ஆட்சி செய்த மன்னன் ராவணன். ராவணன் ஒரு அரக்கன் என்று சிலர் கூறுவதுண்டு. ஆனால் அது தவறு. ராவணன் ஒரு மிகச்சிறந்த சிவபக்தன். அது மட்டுமின்றி ராவணன் ஒரு சிறந்த ஜோதிடர். கட்டிடக்கலையில் ராவணனை மிஞ்சியவர் யாருமில்லை. அதனால் சிவனுக்கும் பார்வதிக்கும் கற்பனைக்கு எட்டாத அளவில் பெரிய மாளிகையை கட்டி பரிசாக அளித்தார். ஆனால் சிவனிடம் தான் கொடுத்த மாளிகையையே தானமாக கேட்டது தனிக்கதை. இப்படி எண்ணற்ற திறமைகள் இருந்தும் ராவணன் வீழ்ந்ததற்கு காரணம் தன் மீது இருந்த கர்வமும் மாற்றான் மனைவி மேல் இருந்த மோகமும் தான். ஒரு வகையில் இதுவும் ராவணன் நமக்கு உணர்த்தும் பாடம்தான். மிக உக்கிரமாக நடந்த ராமாயண போரில் இருபுறமும் எண்ணற்ற இழப்புகள் ஏற்பட்டது. அதில் ராவணனுக்கு ஏற்பட்ட இழப்பு தன் மகன் மேகநாதனின் மரணமும் தன் தம்பி கும்பகர்ணனின் மரணமும் தான். அவர்கள் இருவரின் மீதும் ராவணன் அளவற்ற பாசம் வைத்திருந்தார். இந்த இருவரின் மரணத்திற்கு பிறகுதான் ராவணன் போர்க்களத்தில் காலடி எடுத்து வைத்தார். போர்க்களத்திற்கு சென்ற ராவணன் ராமனுடன் மிக உக்கிரமாக சண்டையிட்டார். ஆனால் எதிரில் நின்றது நாராயணன் ஆயிற்றே. அவ்வளவு எளிதில் ராமனை சாய்த்துவிட முடியாது. ராமனையே தடுமாற வைத்த ராவணனும் சாதாரண வீரன் அல்ல. இருவரின் சண்டையால் மூவுலகமே நடுங்கியது. இறுதியில் ராவணனின் தம்பி விபீஷணன் ராவணனின் மரண ரகசியத்தை ராமனிடம் கூறியதால் ராமன் ராவணனை வீழ்த்தினார்.
ராவணன் தாக்கப்பட்டு மரணத் தருவாயில் இருந்தபோது ராமன் லட்சுமணனிடம் கூறினார், லட்சுமணா, ராவணன் அனைத்து கலைகளையும் அறிந்தவர், ராஜதந்திரம் மிக்கவர். அவரின் அனுபவம் இந்த உலகிற்கு தேவை. நீ அவரிடம் சென்று நான் கூறியதாக கூறி அவரின் அறிவுரைகளை பெற்று வா என்றார். ஏனெனில் ராவணனின் மகிமை மற்றவர்களை காட்டிலும் ராமனுக்கு நன்கு தெரியும். லட்சுமணனுக்கு ராவணனிடம் உபதேசம் பெற விருப்பமில்லை. இருந்தாலும் தன் அண்ணனின் சொல்லை தட்டக்கூடாது என்பதால் ராவணனின் தலைக்கு அருகில் சென்று அமர்ந்தார். ராவணின் வார்த்தைகளுக்காக லட்சுமணன் சிறிது நேரம் காத்திருந்தார். ஆனால் ராவணனிடம் இருந்த எந்த வார்த்தையும் வரவில்லை. லட்சுமணன் ராமனிடம் விளக்கம் கேட்டார். ராமன் கூறினார், தம்பி, ராவணன் இப்போது உன் எதிரி அல்ல, உன்னுடைய குரு. ஒருவரிடம் பாடம் கற்க செல்லும் போது குருவின் காலடியில் அமர்ந்துதான் பாடம் கற்க வேண்டுமே தவிர தலையின் அருகே அல்ல என்றார். தவறுக்கு மன்னிப்பு கேட்டு ராவணனை வணங்கி காலடியில் அமர்ந்து லட்சுமணன் கூறினான், லங்கேஸ்வரா, உன்னுடைய ஞானம் உன்னுடன் அழிந்துவிடக் கூடாது. நீ எனக்கு உபதேசிப்பதன் மூலம் இந்த உலகமே அதை அறிந்து பயனடையும் என்று வேண்டினார். ராவணன் வாய் திறந்து பேசினார். லட்சுமணா, ஒரு காலத்தில் சர்வ வல்லமை படைத்தவன் நான். நவகிரகங்களும் இந்திரனும் யமனும் கூட எனக்கு கீழ்ப்படிந்திருந்தனர். அன்று நான் எண்ணியது என்ன தெரியுமா? என் நாட்டு மக்கள் அனைவருமே சொர்க்கம் செல்ல வேண்டும், நரகம் யாருக்குமே இல்லை என்று யமன் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்பதே. ஆனால் இந்த நல்ல காரியத்தை செயல்படுத்தாமல் தள்ளி போட்டேன். அதன் விளைவாகவே இன்று என் மனம் அவதிப்படுகிறது. என் தங்கை சூர்பனகை என்னிடம் வந்து, சீதை மிக அழகானவள், எனக்கு மிகவும் பொருத்தமானவள் என்று கூறினாள். அதை கேட்டதும் அந்த செயலை தள்ளி போடாமல் உடனே புறப்பட்டு சீதையை கடத்தி வந்தேன். சற்று தாமதமாக சென்றிருந்தால் ராமனை நேருக்கு நேராக சந்தித்திருப்பேன். இன்று என் மக்களின் இழப்புகளை தவிர்த்திருப்பேன். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். ஒரு நல்ல செயலை காலம் தாழ்த்தாமல் அப்பொழுதே செய்ய வேண்டும். அதனால் நமக்கு கிடைக்கும் பலன் கிடைத்தே தீரும். அதே ஒரு தீய செயலை செய்யும் போது அதை காலம் தாழ்த்தி சிந்திக்க வேண்டும். நாம் அந்த தீய செயலை செய்யாமல் காலம் தாழ்த்தினால் அதனால் உண்டாகவிருக்கும் தீமைகள் நடக்காது. உன் சாரதியிடம், வாயிற்காப்பாளனிடம், உன் சகோதரனிடமும் எந்த சூழ்நிலையிலும் பகை கொள்ளக்கூடாது. ஏனெனில் உன் ரகசியங்களை அறிந்தவர்கள் அவர்கள் மட்டுமே. பகை உண்டானால் உடனிருந்தே கொள்வார்கள். தொடர்ந்து நீ வெற்றி வாகை சூடினாலும் எப்போதும் வெல்வோம் என்று மட்டும் எண்ணாதே. எப்போதும் உன் குற்றங்களை சுட்டிக்காட்டும் நண்பனை நம்பு. நான் அனுமனை சிறியவன் என்று கருதியது போல் எதிரியை எப்போதும் எளியவன் என்று எடை போட்டுவிடக் கூடாது.
பொறுமையை விட மேலான தவமும் இல்லை. திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை. இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை. மன்னிப்பதை விட சிறந்த ஆயுதம் எதுவும் இல்லை என்று கூறி தன் உயிரை நீத்தார் ராவணன். எதிரியாகவே இருந்தாலும் அவரிடம் இருக்கும் நற்குணங்களை எடுத்துக்கொள்வது தவறில்லை என்பதற்கு உதாரணம் ராமன் மற்றும் ராவணனே. வளர்க ராவணன் புகழ்.